நாங்கள் CLF வழக்கமான கூட்டத்தில் இருக்கிறோம். ரசீது பக்கத்தில் விடமிருந்து பணத்தை திரும்ப பெற்றுள்ளோம். இதேபோல் SRLM விருப்பமும் உள்ளது. இதிலிருந்து ஏதாவது திருப்பிச் செலுத்தப்பட்டிருந்தால் நாம் ஐ கிளிக் செய்வோம். பெறும் முறை. நீங்கள் இங்கே வங்கியை தேர்ந்தெடுப்பீர்கள். நீங்கள் பெறப்பட்ட தொகையை இங்கே உள்ளிட வேண்டும். நீங்கள் SRLM இலிருந்து பெற வேண்டிய பொருளை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் மீண்டும் இங்கே நுழைய வேண்டும். நீங்கள் உள்ளிட்டவுடன் சேமி விவரத்தை கிளிக் செய்ய வேண்டும். காசோலை எண் மற்றும் பரிவர்த்தனை தேதியை கொடுத்து அதை சேமிப்பீர்கள். பின்னர் நீங்கள் SRL இலிருந்து பெற்ற அனைத்தும் உள்ளிடப்படும். அதன் பிறகு மற்ற கள் உள்ளன. நீங்கள் மற்ற களிடமிருந்து ஏதேனும் பணத்தை பெற்றிருந்தால் அதை இங்கிருந்து எடுத்துக் கொள்ளலாம். இங்கே திருப்பிச் செலுத்தும் விருப்பம் மட்டுமே கிடைக்கும். ஆனால் வேறு எந்த இலிருந்தும் நாங்கள் எந்த கடனையும் காட்டவில்லை. எனவே அது இங்கே சேர்க்கப்படாது. மீண்டும் ஒருமுறை சரி பார்ப்போம். இந்த கடனை திருப்பிச் செலுத்துவதற்கான விருப்பம் மட்டுமே இங்கே உள்ளது. அதன் பிறகு நாங்கள் ஒரு PG குழுவிற்கு கடன் வழங்கிய PG மற்றும் PA குழுவிற்குள் நுழையலாம். நாங்கள் AA செய்து ஒரு ஐ உருவாக்கினோம். இந்த ரசீது முறையில் வங்கியிடமிருந்து இந்த பணத்தை பெற்றதால் நாங்கள் அதை ரொக்கமாகவோ அல்லது வங்கி மூலமாகவோ பெறுகிறோம். எனக்கு ல இருந்து 10,000 ரூபாய் கிடைச்சிருக்கு. பரிவர்த்தனை தேதியை ஏப்ரல் 30ஆம் தேதியாக எடுத்துக்கொள்வேன். PG வருமானத்திற்கான பணி மூலதனத்தை நாம் தேர்ந்தெடுப்போம். நீங்கள் திருப்பிச் செலுத்துகிறீர்கள் என்றால் கடன் எண் தோன்றும். நீங்கள் தேர்ந்தெடுத்தவுடன் தேவை காண்பிக்கப்படும். மேலும் நாங்கள் இங்கு பெறும் எந்த தொகையையும் உங்களுக்கு வழங்குவோம். இதற்கு பிறகு கீழே சேமி பொத்தானை காண்பீர்கள். நீங்கள் விவரங்களை சேமிப்பீர்கள். இங்கே நீங்கள் காசோலை எண்ணை பார்த்து உள்ளீட்டை சேமிப்பீர்கள். வங்கி விவரங்களை சேர்ப்பதன் மூலம் நாங்கள் சேமிப்போம். எங்கள் உள்ளீடு சேர்க்கப்படும். மற்றொரு வழியில் நீங்கள் PG குழுமத்திடமிருந்து பணத்தை திரும்ப பெறலாம். வேறு நிறுவனம் துறையிலிருந்து ஏதாவது பெற்றிருந்தால் நீங்கள் இங்கே நுழையலாம். யாராவது வேறு நிறுவனத்திற்கு மாறியிருந்தால் நீங்கள் இங்கே நுழைவீர்கள். இங்கே மற்றவை என உள்ளிடும்போது நீங்கள் ரசீது முறையை தேர்ந்தெடுப்பீர்கள். தொகை மற்றும் ரசீதை பெறுவீர்கள். எங்கிருந்து பெற்றீர்கள்? நீங்கள் அதை இங்கே தட்டச்சு செய்யலாம். நீங்கள் இங்கே உருப்படியை தேர்ந்தெடுப்பீர்கள். நீங்கள் அதை உள்ளிட்டு சேமிப்பீர்கள். இப்படித்தான் நீங்கள் அதை வங்கியில் உள்ளிடுவீர்கள். இந்த வழியில் அனைத்து ரசீதுகளும் உள்ளிடப்படும்.
நன்றி.